Shri Aditya Hriday Stotram தோயுத்த பரிசாந்தம் சமரேச்சித்தி ராவணம் சோஸ்வாயு சமுபஸம் தைவைச்சுஷ்டுமியகோரம் உபாமிய பிரவீத்ராமத்தியோகவன் ரிஷி ராமராம மகாபாணுகசனாத்தம் என சர்வன் நரின் வசயிஷியசி ஆதித்த புண்ணியம் சர்வத்வினம் ஜயவகம் ஜபே நித்தம் அக்ஷயம் பரமம்சிவம் சுவமியம் சர்வ పాప ప్రనాచనం చింతాగ ప్రచమనం ఆయుర్వర్దనముత్తమం రశ్మందం సముత్యంతం దేవాసు నమస్కృతం యస్వా వివస్వంతం భాస్కర ఏసగ భాస్కరమేశ్వరం సర్వేవాత్మహేషరశ్మి పవనగ ఎస దేవా ఏస బ్రహ్మచ విష్ణుచ శివస్కంద్రజాపతి మహేంద్రో ధనధ్ కాళో యమశోమోహాంబది పితరో వస వసౌ మరుదోమో వాయు ప్ర ஜா பிராண ருதுகர்த்தா க்த்தபாகரக ஆதித்ய சவிதா சூரிய கக பூசபிபான் ஸ்வணச்சதுசோ பானுரண்யரேதா திவரக ஹரித் துவா சகசிராசி சப்தசதிமரிச்சிமான் திமிரோ மதன பாஸ்கரோ நாசனக மதனஸ்வம்புசுட்டாத்தாண்டஹஹஅம்சுமான் தமோபேதி பாஸ்கரோரவி அக்னிகபோதி புத்த கனகபிஷ்டி பாமித்ரே தமோபேதிரிக்கேஜுசாமபாரக கனகபுஷ்டிபாமித்திரே விந்தியவீதிப் மண்டலி ஆத்தபிமண்டிம सर्व विश्व रक्त पिंगसर्वधाग कविश्वहाजो रक्तर्वभव तथा नक्षत्रक्रगधाराण मधिमो विश्वाव तेजसा भी तेजस्वी द्वादस्वात्मा नमोस्तु ते नम पूर्वाय गि पश्चिम गिम नम पूर्वाय गि பச்சிமாய தயே நமக ஜோதிகணாநதையே தீனாதிபதையே நம ஜய ஜயபத்தியாய நமோ நமக நமோ நம சகசிராசோ ஆதித்தாய நமோ நமக நம உக்கா வீரா சாரங்காய நமோ நமக நம பத்ம பிரபோதாய மாதாண்டாய நமோ நம ப்ரமேச்சா நாச்சுய சூரியதிய வர்ச்சே வாசுதேசா ரௌதிரா வபுஷே நமக தமோக்னா கிமோக்னாய कि तमोक्नाय, किमक्नाय, चतुरक्नाय, मिदातमने, ग्रहक्नाय, देवचा, जोधिशांबदे ये नमः तद्दशामी करापाय सर्वये विश्वकर्मणे நமஸ்தமோ கணிஏ லோகச்சாட்சிணே நாசியேஷவிபூதம் தமேவதி பிரபுகோ வாயத்தேசத்தேச வர்ஷத்தேச கவசிசூதேசு ஜாக்திபூதேஷுரிஷ்டைவாத்திரம் சலம் சைவாத்தீ வேதச்ச்கதவச்சை கிரூநாம்பலமே யா கிருதியோகேசுச ரவிபுகோ ஏனமாபுசேஷ் காந்தரேஷு பயேசு கீர்த்தயன்புசித் नवशीतिरागव भुज यस्व नमे काक्रे देवेव जगद्दी एतत्नि गुणिद जत्वा युद्धेशु विजयसी अस्चने महाभागो रावण तम तो दिशि एव मुक्त तथागस्त्यो जगाम जय दागदम एतृद्वा महादेजो नष्ट सोमो भवत्ता तारयामास सुब्रीद राघव प्रेदात्मान आदि जद्वां तो परम हर्षम அபாத்மன் திருராசாமுச்சிர் தனராத்தய வீரியவன் ராவணம் பிரேசிஷ்டாத்மா யுதா சமுபாம்தோபவது அதரவி அவதீஷராமூதிதமரமிருகிருஷ்யமாச்சிச்சரபதிசயம் விதித் சுரகணமத்தியகோவசயத்திரவேதிகிசிஆதித்தியகிருத்தம் சம்ப